Pro Kabaddi League season 12 இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருமே பயங்கர ஆவலோடு இந்த சீசனுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இன்னும் 10 நாள் கூட கிடையாது, அதுக்குள்ளே அந்த சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். ஆகஸ்ட் 29 ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த டீம்ஸ்லாம் பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ப்ரோ கபடி லீக்கில் ஒட்டுமொத்தமாக 12 டீம்ஸ் ப்ளே பண்ணுவாங்க. இதில் 6 டீம் மட்டும்தான் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். ஸோ எந்த 6 டீம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, எந்த 6 டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற என்னோட ஒப்பீனியனை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மேபி என்னோட ஒப்பீனியனும் உங்களோட ஒப்பீனியனும் வேறுபடலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட 6 ஃபேவரட் டீம் எது அப்படிங்கிறதையும் நீங்கள் கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னுக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் ரெகுலரான ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, நம்ம இந்த லிஸ்ட்டில் டாப்லேருந்து பாட்டம், பாட்டம்லேருந்து டாப் அப்படிங்கிற மாதிரிலாம் போகாமல் சும்மா நார்மலாக இந்த லிஸ்ட்டை நம்ம பார்க்கலாம்.
நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம பெங்களூரு புல்ஸ் டீம் தான். பெங்களூரு புல்ஸா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஷாக் ஆவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பெங்களூரு புல்ஸ் டீமோட ரைடர்ஸ் எல்லாருமே யங்ஸ்டர்ஸாக தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த டீமோட ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக இருக்கிறது அந்த டீமோட டிஃபெண்டர்ஸ் தான். கடந்த ஒரு சில சீசனாக ப்ரோ கபடி லீக் எடுத்து பார்த்தோன்னா எந்த டீம் கிட்டலாம் டிஃபெண்டர்ஸ் நல்லா இருந்திருக்காங்களோ அவங்களாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக போன சீசன் சாம்பியன்ஸான நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமை சொல்லலாம். அதுக்கு முன்னாடி புனேரி பல்டன் டீமையுமே சொல்லலாம். டிஃபென்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரைடர்ஸ் நல்லா இருந்தாங்கன்னா மேட்சை தான் வின் பண்ண முடியும். பட் ஒரு டீம் கிட்ட டிஃபெண்டர்ஸ் பயங்கரமாக இருந்தாங்கன்னா அந்த டீமை வச்சு அந்த டோர்னமெண்ட்டையே ஈஸியாக வின் பண்ண முடியும். பெங்களூர் புல்ஸ் டீம் கிட்ட நல்லா ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸே இருக்குது. ரைட்டான பொசிஷனில் நம்ம யோகேஷ் ப்ளே பண்ணுவார், லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் நம்ம அன்குஷ் ராத்தி ப்ளே பண்ணுவார். இந்த ரெண்டு பிளேயருமே சூப்பரான பிளேயர். கன்சிஸ்டண்ட்டாக 70க்கும் மேற்பட்ட பாயிண்ட்ஸை இவங்களால் எடுக்க முடியும். யோகேஷ் தபங் டெல்லி கேசி டீமுக்காக பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் அதே மாதிரி அன்குஷுமே ஒரு 3 சீசனாக நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்காக பயங்கரமாக ப்ளே பண்ணியிருக்காரு. குறிப்பாக அந்த ரெண்டு பிளேயருமே கன்சிஸ்டண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி இந்த டீமோட கவர் பொசிஷனுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரைட் கவர் பொசிஷனில் நம்ம சஞ்சய் துல் ப்ளே பண்ண போகிறாரு. சஞ்சய் துல் போன சீசன் ஹரியானாக்காக பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தார். அந்த டீம் போன சீசன் சாம்பியன்ஸ் ஆயிருந்தாங்கன்னா அதுக்கு இவருமே ரொம்ப முக்கியமான ரீசனாக இருந்தார். ஸோ கண்டிப்பாக இந்த சீசனுமே பயங்கரமாக ப்ளே பண்ணிடுவார். அண்ட் அதே மாதிரி லெஃப்ட் கவர் பொசிஷனில் தீரஜ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் ப்ளே பண்ண போகிறாரு. இவர் இதுக்கு முன்னாடி ப்ரோ கபடி லீக்கில் ப்ளே பண்ணது கிடையாது. பட் இவரோட டொமஸ்டிக் ரெக்கார்ட் பயங்கரமாக இருக்குது. இந்த ஆப்ஷன்லேயுமே ரொம்ப அதிகமான அமௌண்ட் கொடுத்து இவர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதிகமான நம்பிக்கை இருக்குது. ஆல்ரெடி டொமஸ்டிக்லேயுமே பட்டைய கிளப்புற பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக இவருமே கேரண்டியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவார். 4 பொசிஷன்லேயும் பக்காவான பிளேயர்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ இதுக்காகவே நம்ம இந்த டீமுக்கு இந்த பொசிஷன் கொடுக்கலாம், அதாவது பிளே ஆஃப்குள்ளே போவாங்க அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இதையும் தாண்டி ரைடிங்குமே ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. நம்ம ஆகாஷ் சிங் டே இருக்கார், அண்ட் பங்கஜ் இருக்கார், ஆஷிஷ் மாலிக் இருக்கார். இந்த மாதிரி ஒரு சில பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. டிஃபெண்டர்ஸுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலே போதும், இந்த டீம் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துடுவாங்க.
ஓகே, நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற டீம் you Mumba அப்படின்னா பட்னா பைரேட்ஸ். இந்த ரெண்டு டீமுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக தான் தெரியுறாங்க. பட் என்னோட ஒப்பீனியன் you Mumba டீமை கம்பேர் பண்ணுறப்ப பட்னா பைரேட்ஸ் டீம் ஒரு சில இடத்துல பெட்டராக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஸோ அதனால் நான் இந்த இடத்துல பட்னா பைரேட்ஸ் டீமை வச்சுருக்கேன். பட்னா பைரேட்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல பேலன்ஸ்டான டீமாக தெரியுறாங்க. நிறையவே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸையும் வச்சிருக்காங்க. பட் அதே சமயம் யங்ஸ்டர்ஸையுமே பக்காவாக எடுத்து வச்சிருக்காங்க அந்த டீம். ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் மெயின் பிளேயர்ஸாக ப்ளே பண்ண போகிறது நம்ம மணிந்தர் சிங், அயான் அண்ட் நம்ம சுதாகர். இந்த மூணு பிளேயர்ஸும் தான் மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. இதில் மணிந்தர் சிங் முன்ன மாதிரி பழைய ஃபார்மில் கிடையாது. பட் இருந்தாலும் இங்கே மெயின் பிளேயர்ஸாக ப்ளே பண்ண போகிறது நம்ம அயானும் சுதாகரும் தான். அவங்களுக்கு ஜஸ்ட் சப்போர்ட் மட்டும்தான் இப்போ மணிந்தர் சிங் பண்ண போகிறாரு. டீமுக்குள்ளே ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயராக அவர் இருக்க போகிறாரு. அவர் கொஞ்சம் சொதப்புனாலும் பெருசாக பிரச்சனை கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பரான பேக்கப்பையும் அந்த டீம் வச்சுருக்காங்க. பட் மெயின் பிளேயர்ஸாக கன்சிடர் பண்ண போகிறது அயான் அண்ட் சுதாகர். இந்த ரெண்டு பிளேயர்ஸோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்குது. அண்ட் அதே சமயம் போன சீசன் அயானோட பர்ஃபார்மன்ஸை நீங்களே பார்த்துருப்பீங்க. பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக. தேவாங்க் என்ன தான் சூப்பரான பிளேயராக இருந்தாலுமே அவரை கம்பேர் பண்ணுறப்ப இவர் தான் அதிகமான கிளச் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். அண்ட் அதே மாதிரி நம்ம சுதாகரை பற்றி உங்களுக்கே தெரியும், அவருக்கு ப்ராப்பரான சான்சஸ் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ரீசெண்டாக டொமஸ்டிக்கில் பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாருங்க. இந்த ஆல் இண்டியா கேம்ஸ்லாம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். பட் அதை விட இந்த சீனியர் நேஷனல் ஃபெடரேஷன் கப் மாதிரியான டோர்னமெண்ட்ஸில் இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்கு ஒரு டாப் ரைடராக இருந்தார். ஸோ இந்தியன் ரயில்வேஸ் எவ்வளோ பெரிய டீம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பவன் ஷெராவத் மாதிரியான பிளேயர்ஸ் தான் ஒரு டைம் இந்த டீமோட லீடிங் பிளேயர்ஸாக இருந்தாங்க. பட் இப்போ சுதாகர் அந்த டீமோட லீட் ரைடராக இருந்து பயங்கரமான சம்பவத்தெல்லாம் பண்ணியிருந்தார். ஸோ இதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்ல, கண்டிப்பாக இந்த டீமில் சுதாகருக்கு ஒரு இடம் இருக்குது. கம்பேரிட்டிவ்லி இந்த டீமோட ரைடிங்கை கம்பேர் பண்ணுறப்ப டிஃபென்ஸ் இன்னமுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால தான் நான் இந்த டீமுக்கு இந்த பொசிஷன் கொடுத்ததுக்கான மெயினான ரீசனாக இருக்குது. கார்னர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் சோம்பீர் அண்ட் அங்கித் ஜக்லான் இந்த ரெண்டு பிளேயரும் தான் ப்ளே பண்ண போகிறாங்க. சோம்பீருக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் ரொம்ப நல்ல பிளேயர். பட் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி அவர்கிட்ட இருந்து மிஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த டீம் ஒரு டீமாக பர்ஃபார்ம் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக அவருமே பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவார். அண்ட் அங்கித் ஜக்லானை பொறுத்த வரைக்கும் அவருமே ரொம்ப சூப்பரான ஒரு பிளேயர். இந்த ஆப்ஷனில் அதிக விலைக்கு வைக்கப்பட்ட இந்தியன் டிஃபெண்டர். கடந்த ரெண்டு சீசனாக இந்த டீமுக்கு பட்டைய கிளப்புற பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த சீசனுமே சம்பவம் பண்ணிடுவார். அண்ட் அதே மாதிரி கவர் பொசிஷனுமே இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்குது. தீபக் சிங் இருக்கார். தீபக் சிங் போன சீசன் பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் இவருமே இந்த ஆப்ஷனில் அதிக விலைக்கு போயிருந்தார். 80 லட்சம் கொடுத்து எடுத்திருந்தாங்க ஒரு கவர் பிளேயரை. லெஃப்ட் கவர் பொசிஷனில் நம்ம சங்கேத் ஜாவத் ப்ளே பண்ண போகிறாரு. இவருக்குமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாலுமே டீமுக்கு தேவையான கான்ட்ரிபியூஷனாக பர்ஃபெக்டாக கொடுப்பாரு. கார்னர் பிளேயர்ஸுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பார், நல்லாவே அசிஸ்ட் பண்ணுவார். ஸோ இவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். ஸோ டோட்டலாக பார்க்குறப்ப டிஃபென்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ரைடிங் இன்னமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. மணிந்தர் சிங் மட்டும் எதிர்பார்த்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக அந்த டீம் டாப் டீமாக மாறிடுவாங்க.
ஓகே, நம்ம நாலாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் தான். ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனும் ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸாக கள இறங்க போகிறாங்க. பட் போன சீசன் ப்ளே பண்ண ஒரு சில முக்கியமான பிளேயர்ஸாக அவங்களால இந்த சீசன் எடுத்துகிட்டு வர முடியலை. அதாவது லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் ப்ளே பண்ண முகமது ரேசா சியானே ஷாதுலு கிடையாது. அண்ட் அதே மாதிரி கவர் பொசிஷனில் ப்ளே பண்ண சஞ்சய் துலுமே கிடையாது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு ப்ராப்பரான ரீப்ளேஸ்மெண்ட்டை இந்த டீம் எடுத்து வச்சிருக்காங்க இந்த சீசனுக்காக. போன சீசன் இந்த டீம் தான் சாம்பியன்ஸ் ஆயிருந்தாங்க. பட் அப்போ இருந்த ரைடிங் யூனிட்டை விட இந்த சீசன் இன்னமும் பயங்கரமாக மாறி இருக்குது. அதுக்கு முக்கியமான ரீசன் நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ் தான். நவீன் எக்ஸ்பிரஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த டீம் இன்னமுமே பல மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் ஆல்ரெடி இந்த டீமில் ஒரு வினய் தேவத்தியா இருக்கார். அண்ட் அது போக நம்ம சிவம் பட்டாரே வேறு இருக்காங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே தன்னந்தனியாக நின்று போன சீசன் ட்ராஃபி வாங்கி கொடுத்துருந்தாங்க.
இப்போ இவங்க கூட சேர்ந்து ஒரு நவீனமே ப்ளே பண்ண போகிறார் அப்படிங்கிறப்ப இந்த டீமோட ரைடிங் யூனிட் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரைடிங் யூனிட்டாக தெரியுது. அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸ்லேயுமே இந்த டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. போன சீசன் ரைட் கார்னர் பொசிஷனில் பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்த ராகுல் சித்பால் இந்த சீசனுமே அப்படியே இருக்கார். போன சீசன் அந்த லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் முகமது ரேசா சியானே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ இவர் பெருசாக வெளியே தெரியல. ஆனால் இவரோட கான்ட்ரிபியூஷன் அந்த டீமுக்கு ரொம்பவே பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தது. கண்டிப்பாக இந்த சீசனுமே ஒரு முரட்டுத்தனமான பர்ஃபார்மன்ஸ் இவர் கொடுத்துருவார். அண்ட் அதே மாதிரி கவர் பொசிஷனில் அந்த டீமோட கேப்டன் நம்ம ஜெய்தீப்புமே ப்ளே பண்ண போகிறாரு. ஜெய்தீப் தான் அந்த டீமோட கேப்டன். வைஸ் கேப்டனாக நம்ம ராகுல் சித்பால் ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ அந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸாக இருக்காங்க. லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் இப்போ ராகுல் ஆரி அப்படிங்கிற ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவரோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்குது. யுவா கபடி சீரீஸில் ஒரு டாப் பிளேயராக இருந்தார். இவரையுமே இந்த ஆப்ஷனில் அதிக விலை கொடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ கார்னர் பிளேயர் வேறு, ஆல்ரெடி பர்ஃபார்ம் பண்ண பிளேயரும் கூட. ஸோ கேரண்டியான பர்ஃபார்மன்ஸ் இந்த இடத்துலேருந்து வந்துடும். பட் ஷாஜுல் அளவுக்கு இருக்காது. இந்த டீமில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, அந்த சஞ்சய் தூல் ப்ளே பண்ண பொசிஷனில் இப்போ நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸான மணிகண்டன் தான் ப்ளே பண்ண போகிறாரு. ரைட் கவர் பொசிஷனில் நம்ம மணிகண்டன் எதிர்பார்த்த மாதிரி ப்ளே பண்ணிட்டாருன்னா இந்த டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக மாறிடும். அந்த ஒரு பொசிஷன் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையாக தெரியுது. ஓகே, நம்ம மூணாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம புனேரி பல்டன் டீம் தான். புனேரி பல்டன் டீமுமே இந்த சீசன் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக தான் தெரியுறாங்க. ப்ரோ கபடி லீக்கில் தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக இந்த டீம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. PKL season 10ல் சாம்பியன்ஸுமாக இருந்தாங்க. பட் போன சீசன் இந்த டீமால் எதிர்பார்த்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியல. பட் இந்த சீசன் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாங்க. இந்த டீமோட கோச்சாக வேறு நம்ம அஜய் தாக்கூர் தான் இருக்கார். கண்டிப்பாக நல்லா ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. அண்ட் ஆன் பேப்பர்லேயுமே இந்த டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக தான் தெரியுறாங்க. டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் ரைட்டான பொசிஷனில் நம்ம கௌரவ் கத்திரி ப்ளே பண்ணுவார். லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் முகமது அமன் அப்படிங்கிற ஒரு பிளேயர் ப்ளே பண்ண போகிறாரு. கவர் பொசிஷன் இந்த கார்னர் பொசிஷனை கம்பேர் பண்ணுறப்ப இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம தமிழ்நாடு பிளேயரான அபினேஷ் நட்ராஜன் ப்ளே பண்ண போகிறாரு. அண்ட் அதே சமயம் குர்தீப் அப்படிங்கிற பிளேயருமே ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு பிளேயருக்குமே எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அபினேஷ் அண்ணாவை பற்றி சொல்லவே தேவையில்ல, இப்போ பயங்கரமான பிளேயராக மாறிக்கிட்டு இருக்காரு. சுனிலுக்கு அடுத்து இவரை தான் ஒரு பெஸ்ட்டான பிளேயர்னு சொல்லலாம் இப்போ ப்ரோ கபடி லீக்ல இந்த கவர் பொசிஷனில். அண்ட் அதே மாதிரி குர்தீப்புமே இதுக்கு முன்னக்கூட்டி யூபி யோதான் பட்னா பைரேட்ஸ் மாதிரியான டீம்ஸுக்கு பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. கௌரவுக்கு தெரியுமே இந்த டீமுக்காக பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. முகமது அமனோட பொசிஷன் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ரைடிங்லேயுமே இந்த டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக தான் இருக்காங்க. இப்போ புதுசாக சச்சின் தன் வேறு வேறு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவரால் போன சீசன் ஒன்றும் பண்ண முடியலை. பட் அந்த வெறி அவர்கிட்ட இருக்கும். கண்டிப்பாக அந்த சீசன் ப்ரூவ் பண்ணி காமிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. என்னதான் அவர் போன சீசன் ஒழுங்காக ப்ளே பண்ணனாலுமே இந்த சீசன் அவரை 1 கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ நம்பிக்கை வச்சு பெரிய அமௌண்ட் கொடுத்து எடுத்திருக்காங்க. அதுக்காகவே அவர் ப்ரூவ் பண்ணி காமிப்பார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் இது போக நம்ம அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அண்ட் ஆதித்யா ஷிங்டே மாதிரியான பிளேயர்ஸுமே இந்த டீம் கிட்ட இருக்காங்க. பங்கஜ் மொஹித்தையும் இங்கே தான் இருக்கார். ஸோ ஒரு பெரிய பெரிய குடோனையும் அந்த டீம் வச்சிருக்காங்க. ரைடர்ஸில் எல்லா பொசிஷன்லையுமே ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி கன்சிஸ்டண்ட்டாக அந்த டீம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த டைம் அஜய் தாக்கூர் வேறு வந்திருக்காரு. ஸோ நல்ல ஒரு நம்பிக்கை இந்த டீம் மேலே இருக்குது. ஓகே, நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம யூபியோதா டீம் தான். யூபியோதா டீம் இந்த சீசன் என்ன மாதிரியான டீமாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைம் முரட்டுத்தனமான சம்பவத்தை இந்த டீம் பண்ண போகிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க. ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டீம் கிட்ட ஒரு குமான் சிங் இருக்கார், பவானி ராஜ்புட் இருக்கார், ககன கவுடா இருக்கார். அண்ட் இது போக நம்ம சுரேந்தர் கில் வேறு இருக்கார்.
டிஃபென்ஸ்லேயுமே லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் சுமித் ப்ளே பண்ணுவார், ரைட்டான பொசிஷனில் நம்ம ஹிதேஷ் ப்ளே பண்ணுவார். அண்ட் கவர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் மகேந்தர் சிங் இருக்கார் அண்ட் ஆஷிஷ் சிங் இருக்கார். இந்த டீம் எல்லா பொசிஷன்லேயுமே பர்ஃபெக்டான பிளேயர்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. போன சீசனை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம பவானி ராஜ்புட், ககனா கவுடான், ஹிதேஷ் மாரான பிளேயர்ஸ்லாம் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க கரியரோட பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை போன சீசன் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இந்த சீசன் அது இன்னமும் பெட்டராக மாறும். அண்ட் அது போக நம்ம சுமித் இருக்கார், மகேந்தர் சிங் இருக்கார், ஆஷிஷ் சிங் இருக்காங்க. இந்த பிளேயர்ஸ்க்குலாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் இவங்களுமே ரொம்ப நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருவாங்க. குமான் சிங்கை பொறுத்த வரைக்கும் அவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். கடந்த ஒரு சில சீசனாக அவருக்கு ரொம்பவே அதிகமான அமௌண்ட் கொடுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த விலைக்கு அவரால் ஒருத்தனா பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியலை. பட் டீமுக்கு தேவையான கான்ட்ரிபியூஷனை அவர் ஒரு சில மேட்சஸ் ரொம்பவே கரெக்டாக பர்ஃபெக்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். பரத்தை விட இந்த டீமுக்கு இந்த ஒரு பிளேயர் பர்ஃபெக்டாக இருப்பார். அண்ட் அது போக நம்ம சுரேந்தர் கில்லுக்குமே இன்ஜுரி பிரச்சனைலாம் இல்லாமல் திரும்ப பழையபடி வந்துட்டாருன்னா இந்த டீம் எங்கேயோ போயிடுவாங்க. ஓகே, நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்க்க போகிற டீம் நம்ம Tamil Thalaivas டீம் தான். Tamil Thalaivas டீமை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக தெரியுறாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்ஸ்லேயும் இந்த டீம் இப்படி தான் இருந்தாங்க. பட் இந்த சீசன் ஓரளவுக்கு நல்லா எல்லா பொசிஷன்லேயுமே பேலன்ஸ்டான பிளேயர்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீசன்ஸ்லாம் Tamil Thalaivas டீம் எப்படி இருப்பாங்கன்னா, ஒன்று டோட்டலாக யங்ஸ்டர்ஸ் பக்கம் போயிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா டோட்டலாக எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் பக்கம் போயிருப்பாங்க அந்த சீசன் 7ல் போன மாதிரி. அப்படி இல்லைனா அந்த ப்ரோ கபடி சீசன் 9 அண்ட் போன சீசனில் பண்ண மாதிரி ஒரே பிளேயருக்கே தூக்கி கொண்டு ஒட்டுமொத்த அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. பட் இந்த சீசன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸையுமே நம்ம டீம் எடுத்து வச்சிருக்காங்க. பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நிறையவே யங்ஸ்டர்ஸையுமே Tamil Thalaivas டீம் வச்சிருக்காங்க. விஷால் சகல் இருக்கார், யோகேஷ் இருக்கார், தீரஜ் இருக்கார், அண்ட் அபிராஜ் பவர் இருக்கார். இந்த மாதிரி ரைடிங்லாம் நிறையவே யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம டிஃபென்ஸ்லேயுமே ஆஷிஷ் அண்ட் அனுஜ் கோடே மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இது வரைக்கும் இருந்த கவர் பிளேயர்ஸில் இவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு பெஸ்ட்டாக தெரியுறாங்க. இதில் ஆஷிஷ் எல்லாம் அவங்க ப்ரோ கபடி சீசன் 8லேருந்து அப்படியே நம்ம டீம் கூட கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது சீசன் 8லேருந்து இப்போ வரைக்குமே அவங்க ரீட்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவருமே சீசன் பை சீசன் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வராரு. இப்போ ரீசெண்டாக டொமஸ்டிக்லேயுமே ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். போன சீசனும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அண்ட் அதே மாதிரி அனுஜ் கவுடவுமே ஓரளவுக்கு நல்ல ப்ராமிசிங்கான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குற மாதிரி தெரிஞ்சிச்சு. டேலண்ட் இருக்குது அவர்கிட்ட. ஸோ அவருமே நல்ல பிளேயராக தான் இருக்கார். அவருக்கு பேக்கப்பாக தான் இருக்க போகிறாரு. அந்த ரைட் கவர் பொசிஷன் மட்டும் கொஞ்சம் வீக்காக தெரியுது. மற்றபடி Tamil Thalaivas டீம் எல்லா பொசிஷன்லேயுமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ரைடிங்கில் முதல் லேயராக நம்ம அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத், நரேந்தர் கண்டோலா இந்த 3 பிளேயர்ஸும் இருக்காங்க. இந்த 3 பிளேயர்ஸும் சொதப்புனாலும் நமக்கு பெருசாக பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஒரு மொயின் ஷஃபாகி இருக்காங்க, ஹிமான்ஷு யாதவ் இருக்காங்க, அண்ட் விஷால் சகல் இருக்காங்க. இந்த 3 பிளேயர்ஸும் சொதப்புனாலுமே நம்மக்கிட்ட அடுத்த லேயர் பேக்கப் இருக்குது. நம்ம தீரஜ், அபிராஜ் பவர் அண்ட் யோகேஷ் மரான பிளேயர்ஸ்லாம் டொமஸ்டிக்கில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம Tamil Thalaivas டீமோட சிஇஓவுமே அவங்கள பற்றி அதிகமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ Tamil Thalaivas டீம் டோட்டலாக எல்லா பொசிஷன்லேயுமே பேலன்ஸ்டாக தெரியுறாங்க. அண்ட் டிஃபென்ஸ்லேயுமே ரொம்ப முக்கியமாக கார்னர் பொசிஷனில் நம்ம சாகர் ரத்தி அண்ட் நிதேஷ்குமார் இந்த 2 பிளேயர்ஸுமே பெரிய ஜாம்பவான் பிளேயர்ஸாக இருக்காங்க. ரைடிங்கில் சொல்லவே வேண்டாம், எல்லா டீம்ஸையும் கம்பேர் பண்ணுறப்ப Tamil Thalaivas டீம் தான் பெஸ்ட்டான பிளேயர்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. யங்ஸ்டர்ஸையும் வச்சிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸையும் வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம Tamil Thalaivas டீமுக்கு இந்த பொசிஷன் கொடுக்கலாம். இதில் யாருக்குமே எந்த மாற்று கருத்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். என்னோட ஒப்பீனியன், இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப Tamil Thalaivas டீம் இந்த சீசன் நல்ல டீமாக தெரியுறாங்க. ட்ராஃபியை வின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல டீம் எடுத்து வச்சிருக்காங்க.
பட் நம்ம ரொம்ப அதிகமாகலாம் அந்த டீம் கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் நல்லா ப்ளே பண்ணி வின் பண்ணுங்கடா, அது போதும் எங்களுக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருப்போம். ஏன்னா எப்போ வேணால் எப்படி வேணால் ஆப்படிக்கலாம். ஏன்னா பல வருஷமாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அதிகமான எக்ஸ்பெக்டேஷனை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் மேலே வச்சு ஏமாந்துட்டும் போயிடக்கூடாது. இந்த சீசன் கண்டிப்பாக பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. பட் ட்ராஃபியை வின் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு நம்ம முதல் கோல் பிளே ஆஃப்க்கு போகணும். அதுக்கப்புறம் நம்ம ட்ராஃபி அடிக்கிறத பற்றி யோசிச்சுக்கலாம். ஓவர் நைட்டில் ஒபாமா வரதுக்கெல்லாம் நம்ம பிளான் போட வேண்டாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 10 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே டோர்னமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம கண்ணாலேயே பார்த்துடலாம். இதில் இந்த 6 டீம்ஸும் என்னோட ஃபேவரட் டீம். இது போக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யூமும்பா டீம் நல்லா ஸ்ட்ராங்கான டீமாக இருந்தாங்க. அது போக நம்ம தெலுங்கு டைட்டன் டீமுமே எல்லா பொசிஷன்லையுமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சில பேர் நம்ம பெங்கால் வாரியர்ஸ் அண்ட் நம்ம ஜேபிபி அண்ட் குஜராத் அண்ட் நம்ம தபாங் டெல்லி மாதிரியான டீம்ஸ் எல்லாம் கேட்பீங்க. அந்த டீம்ஸ் கிட்டலாம் ஒரு சில வீக்னஸ் இருக்க தான் செய்யுது. தபாங் டெல்லி கேசி டீமுக்கு ரைடிங்கில் நம்ம அஜிங்கியா பவாரும் நீரஜும் ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா ஆஷு மாலிக்கு நல்ல டீமாக இருப்பாங்க. பட் அவங்க எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னு தெரியாது இல்லை. அஜிங்கியா பவார் இப்போது டவுன்ஃபாலில் இருக்கார். அந்த டீமோட டிஃபென்ஸுமே கொஞ்சம் கவர் பொசிஷனில் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸாக தான் போயிருக்காங்க. அவங்க எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னு தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஃபேவரட் டீம் எது, எந்த டீம் பிளே ஆஃப்க்கு போக சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.